Welcome to SaranThiru Vlogs channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் அடிங்க. நம்ம பார்க்க போகிறது ஒரு பெர்ஃபெக்டான gulab jamun எப்படி செய்யறது தான். அதுக்கு MTR gulab jamun தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பேக்கெட்டுமே ஓப்பன் பண்ணி அந்த நம்ம வந்து ஜல்லடை ஜலிக்க போகிறோம். ஸோ அதுக்கு பாத்திரம் ஜல்லடை எல்லாம் எடுத்து அதில் போட்டு இந்த மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கையை வச்சு உடச்சி விட்டு இப்போ ஜலிச்சுக்கோங்க. ஏன் ஜலிக்கிறோன்னா அப்போ தான் நம்ம பிசைகிறப்ப நம்ம மாவு வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். அதுக்காக ஜலிக்கிறோம். ஸோ ரிமைனிங் உள்ளதை நம்ம கீழே போட்டுடலாம். இப்போ மாவை பாருங்கள், நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் நைஸாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பால் இல்லைன்னா தண்ணி ரெண்டுத்தில் எதை வேணாலும் ஊற்றி நம்ம பிசையலாம். அட் அ டைம் வந்து எல்லா உடனே நிறையா ஊற்றி பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவுக்கு தேவையான அளவு ஊற்றி பிசைங்க. அதிகமாக போச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் கம்மி கம்மியாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. மாவை வந்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தி பிசைய வேணாம். ஸோ நம்ம அந்த 4 விரலை வச்சு பிசைஞ்சாலே போதும். ஃபைனலாக வந்து நம்ம வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா உருட்டி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம மாவு வந்து ஊறினா போதும். ஸோ இதுக்கு தேவையான இது வந்து சுகர் சிரப் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு அந்த பேக்கெட்லேயே போட்டிருப்பாங்க அளவு. ஸோ நம்மளுக்கு வந்து நிறைய சிரப்பு வேணும்னா ஒரு 6 கப்பு போதும். இல்லை ஓரளவு மீடியமாக வேணும்னா நான் மீடியமாக தான் இன்றைக்கி ஜீரா செய்கிறேன். ஸோ அதனால் 5 கப் வந்து ஜீனி, எந்த கப்பால் ஜீனி நம்ம அளந்து போடுறோமோ அதே கப்பால் தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கணும். சம அளவு தான் ஊற்ற போகிறோம். 1 கப் ஜீனினா 1 கப் வந்து தண்ணி. அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து gulab jamun ஊற வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து அதை ஊறுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம வந்து gulab jamun உருட்டி வைக்கிறதுக்கு நெய் தடவி வச்சுக்கோங்க. நம்ம வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அந்த ஜீராவை. வச்சுட்டு ஏலக்காய் தூள் இல்லைன்னா உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை போட்டுக்கோங்க வாசனைக்கு. நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து உருண்டையெல்லாம் உருட்டி வச்சிடலாம். பால்ஸ் உருட்டுறப்ப தான் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக உருட்டணும். அப்போ தான் கிராக்ஸ் இல்லாமல் வரும். ஸோ பசங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி தான் செய்ய டைம் கிடச்சிது. ஸோ அவங்களும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பால்ஸை உருட்டுறப்ப அதுமாதிரி உங்கள் விரும்பின ஷேப்பில் நீங்கள் உருட்டிக்கலாம். கொஞ்சோண்டு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்து இப்படி ரெண்டு கையால் நல்லா உள்ளங்கையிலே உருட்டணும். உருட்டி பாருங்கள், ஃபுல்லே அந்த கிராக் இல்லாமல் கோடு இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உருட்டி உருட்டி நம்ம வந்து அந்த பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ சிம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பசங்களுக்கு பிடிச்ச ஷேப்லேயும் செஞ்சுருக்காங்க. ஸோ எல்லாமே அதேமாரி பால்ஸ்லாம் உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. மற்ற கடலெண்ணெய்லாம் யூஸ் பண்ணுறப்ப அதோட ஃப்ளேவர் நம்ம சாப்பிட்றப்ப தெரியும். அதனால் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயில் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருட்டின பால்ஸை ஆல்ரெடி நம்ம உருட்டிருப்போம் பார்த்தீங்களா. ஸோ எல்லா பால்ஸையும் மேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஆயிருக்கும். ஸோ கொஞ்சம் அது வந்து மேலே லேயர் வந்து காஞ்சிருக்கும். ஸோ அப்படியே போடுறப்ப நீங்கள் வந்து எண்ணெயில் பொரிக்கிறப்ப வந்து அப்படியே வெடிக்கும், ஒரு மாதிரி கிராக் ஆகும். ஸோ நீங்கள் எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி திரும்பியும் ஒரு எகெயின் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் அந்த கையில் லைட்டாக வந்து ரோல் பண்ணி விட்டு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்ட் பால்ஸாக உங்களுக்கு கிடைக்கும். கிராக்கே விழுகாது. ஒரு பர்ஃபெக்டான gulab jamun வந்து ரெடி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து பொரிச்சு எடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சா ரொம்ப மேலே ஹார்டாயிரும், உள்ளார வந்து பால்ஸ் வேகாது, உள்ளார மாவு மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சாலும் ரொம்ப நேரம் ஆகும், ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான வந்து gulab jamun பால்ஸ் ரெடி ஆயிரும். இப்போ சைட் பை சைட் சீரா வந்து ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள். கையில் தொட்டு பார்த்தா இந்த மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையோட ஒரு மாதிரி இருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சீரா வந்து இறக்கி வச்சுக்கோங்க. சுட சுட இறக்குனதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்க பால்ஸ் எல்லாத்தையும் அதிலே போட்டு அந்த சீராவை அது மேலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு 3 ஹவர்ஸ் இதை மாதிரி ஊறினா போதும். இது இன்ஸ்டண்ட்டான சாஃப்டான ஒரு ப்ளஃபி gulab jamun ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ஸ்டைலில் gulab jamun எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.